நாங்குநேரி யூனியன் சேர்மன் மீது கவுன்சிலர்கள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்தது. கவுன்சிலர்கள் கடத்தி வைக்கப்பட்டிருந்ததால் தீர்மானம் தோல்வி அடைந்ததாக கவுன்சிலர்கள் பரபரப்பு புகார் தெரிவித்தனர். திருநெல்வேலி கிழக்கு மாவட்டம் நாங்குநேரி யூனியன் சேர்மன் மீது மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி நம்பிக்கையில்லா தீர்மானம் நாங்குநேரி யூனியன் அலுவலக கூட்ட அரங்கில் சேரன் மகாதேவி சப் கலெக்டர்ஆயுஸ் குப்தா முன்னிலையில் கொண்டு வரப்பட்டது. இந்த கூட்டத்தில் மொத்தம் 16 கவுன்சிலர்களில் சேர்மன் சௌமியா மற்றும் கவுன்சிலர்கள் ஆரோக்கிய எட்வின், கிறிஸ்டி முருகேசன் ஆகிய 4 பேர் கலந்து கொள்ளவில்லை. நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான ஓட்டெடுப்பில் 13 பேர் ஆதரவு அளிக்க வேண்டும். ஆனால் 12 கவுன்சிலர்கள் மட்டும் கலந்து கொண்டதால் போதிய கோரம் இல்லாததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியில் முடிந்தது. 12 கவுன்சிலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு கையெழுத்து போடாமல் புறக்கணிப்பதாக கூறி வெளியேறி சென்றனர். 5வது வார்டு உறுப்பினர் செந்தூர் பாண்டியன் இது குறித்து செய்தியாளரிடம் பேசினார். ஒரு உறுப்பினரை நாங்குநேரி சேர்மன் ஆட்கள் கடத்தி வைத்திருந்ததால் அந்த உறுப்பினர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தினுடைய கூட்டத்திற்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்ததாக அவர் தெரிவித்தார்.
So you just give your attendance please. Only 3 by 4 only is there, 75%.
Sir, அது வந்து 6 மெம்பர்ஸ் இருக்கு. ஸோ 16 மெம்பர்ஸ் 6 வந்து
Yeah.
16 members.
Total 16 members, here only 12, 12 members.
So 12 members. So 16 members இருந்தீங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு இப்போ 5 for 4.
Huh?
16 members இருந்துச்சுன்னா ஒன்லி 16 மெம்பர் கரண்ட். இல்லை, நம்ம ஒரு 5 உட்காந்து பேசுகிறோம்.
And we'll take the attendance, and after that 4 by 5 of the 16 members are there, na? So
Totally 16, totally 16 members. But now only 12 members are available now.
The motion will be defeated after that.
Yes. அதனால I request you to postpone the matter. No chance.
No, we cannot postpone.
According to law, in accordance to law, there is no chance for postponing.
There is no chance for postponing.
No chance for postponing.
Yes. It has to be now only in that way.
Waiting for one member is coming. Can you wait for?
We have in that room half an hour, na? We have window up to 4 o'clock.
So he was kidnapped. Those members, we supporting news that now he was kidnapped by some others. So that is, huh?
No, that is, I think this is so funny on that level that how can the councillors be kidnapped?
Yes.
No, you should go to police now.
Sir, please wait for
No, half an hour only we will wait. 4 o'clock. Because as per law only, as per law, 3:30 to 4. Till then we will take the attendance. Attendance.
Nanguneri ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் சுமார் ஒரு மாதத்துக்கு முன்பு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சார் ஆட்சித்தலைவரிடமும் மனு செய்துள்ளோம். அந்த மனுவில் மொத்த கவுன்சிலர் 16 நம்பர்களில் 13 நம்பர் கையெழுத்திட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு செய்துள்ளோம். அது உரிய முறையில் சரியான நடவடிக்கை எடுக்காதனால் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கறிஞர் செந்தூர் பாண்டியன், வழக்கறிஞர் ராஜா, செந்தில் ஜபகனி ஆகிய 3 பேர் சேர்ந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தோம். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் உடனடியாக 13 நபர்கள் உள்ளதால் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும்படி உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் சார் ஆட்சித்தலைவர் எங்களுக்கு செயல்முறை கடிதம் அனுப்பியிருந்தார். 29/9/2025 அன்று மாலை 3:20 3:30 மணி அளவில் அனைத்து உறுப்பினர்களும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கலந்து கொள்ளுமாறு கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் அனைத்து உறுப்பினர்களும் 13 உறுப்பினர்களும் இன்று கூட்டத்தில் வந்து கொண்டிருக்கும் போது ஒன்றிய பெருந்தலைவர் கணவர் ஆரோக்கிய எட்வின் அவர்கள் எங்களின் வருவழியில் ஒரு மெம்பர் இருந்த காரை கடத்தி சென்றுள்ளார். அதை நாங்கள் திருப்பும் போது அவர் எங்களுக்கு பிடிக்காத அட்டாத தூரத்தில் அவரை கடத்தி சென்று விட்டார். அதிமுக கவுன்சிலர் அவர்களை கடத்தி சென்று விட்டார். ஆமாம், செல்வி கிறிஸ்டி அவர்கள். மேற்கொண்டு நாங்கள் 12 நபர்கள் உள்ளே வந்து கலந்துக்கிட்டு அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த விவரத்தை சார் ஆட்சித் தலைவர்கிட்ட எடுத்து சொன்னோம். இதே மாதிரி எங்களோட கவுன்சிலர்களை வரவழியில் ஆரோக்கியத்தின் அவர்கள் கடத்தி சென்று விட்டார்கள். அதனால் இதை எங்களுக்கு மறுதேதிட்டு தள்ளி வைக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னார். அவர் உடனடியாக சட்டத்தின் பிடியில் என்ன விளக்கங்கள் இருக்குது என்று அலசி ஆராய்ந்து பார்த்து அது மாதிரி சட்டத்தில் எந்த இடமும் இல்லை, 16 நம்பரில் 13 நம்பர் மெஜாரிட்டி இருந்தால் மட்டுமே நீங்கள் வெற்றி பெற முடியும், உங்களுக்கு 12 நம்பர்கள் உள்ளதால் வெற்றி பெற முடியாது என்று சொன்னார். நாங்கள் ஒரு சில கருத்துக்களை அவரிடம் முன்வைத்தோம். பட் அது சட்டத்தில் உடலில் எந்த இதுவும் பிடியும் இல்லாமல் உள்ள காரணத்தினால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டத்தை, நம்பிக்கையில்லா தீர்மான கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்துள்ளோம்.
உங்க பேர்? உங்க பேர்?
செந்தூர் பாண்டியன், வழக்கறிஞர் செந்தூர் பாண்டியன், அனைத்து இந்திய அண்ணா திமுக முன்னேற்ற கழகம்.